நாம் பொங்கல் பண்டிகையை உறவுகளுடன் சந்தோஷமாக கொண்டாடுகின்றோம். நமக்கு புத்தாடை வாங்கி கொடுத்து பொங்கல் பரிசு கொடுத்து வாழ்த்து சொல்லி மகிழ நண்பர்கள், உறவுகள் என பலர் இருப்பார்கள். ஆனால் இது போன்று யாரும் இல்லாத கோவில் வாசலில் யாசகம் கேட்பவர்களுக்கு பொங்கல் அன்றும் சாதாரண உடையில் எந்த கொண்டாட்டமும் இல்லாத சாதாரண நாளாகத்தான் பொங்கல் பண்டிகை கடந்து போகும். பலரும் இதை பார்த்துவிட்டு கடந்து சென்றாலும் சென்னையை சேர்ந்த ரியா என்ற இஸ்லாமிய பெண் என்ன செய்துள்ளார்கள் என்பதையும் அதை பார்த்து கோவிலில் இருந்தவர் பதிலுக்கு என்ன செய்தார் என்பதையும் பாருங்கள். அவர்களும் இந்த பொங்கல் பண்டிகையில் புத்தாடை உடுத்தி சந்தோஷமாக கொண்டாட வேண்டும் என்பதற்காக கோவில் வாசலில் யாசகம் கேட்டுக்கொண்டிருந்தவர்களுக்கு புத்தாடை பரிசுகளை வழங்கி பொங்கல் பரிசு கொடுக்க நான் இருக்கின்றேன் உங்களுக்கு என அவர்களை மகிழ்வித்து அவர்களையும் இந்த பொங்கலை மகிழ்ச்சியோடு கொண்டாட வைத்துள்ளார். தங்களையும் மதித்து புத்தாடை பொங்கல் பரிசுகளை கொடுத்ததும் கோவில் வாசலில் யாசகம் கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் கண் கலங்கி அந்த இஸ்லாமிய பெண்ணின் முகத்தை தொட்டு கட்டிப்பிடித்து நன்றி கூறும் காட்சிகள் காண்போரை நெகிழ வைக்கின்றது.
Happy Pongal. Happy Pongal. Happy Pongal. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு புடவையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். புடவை நல்லா இருக்கா? அப்புறம் ஹாப்பி பொங்கல்.
இஸ்லாமிய பெண்ணின் செயலை கண்ட கோவிலில் இருந்தவர்கள் செய்த செயலை பாருங்கள். அந்த இஸ்லாமிய பெண்ணிற்கு பொங்கல் இனிப்பு வழங்கி தங்களது அன்பை வெளிப்படுத்தியுள்ளனர். வெவ்வேறு மதங்களை பின்பற்றினாலும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அண்ணன் தம்பிகளாக, மாமா மச்சான்களாக வாழ்ந்து வரும் இதை விவரிக்க வார்த்தைகள் தேவையில்லை. இதுதான் தமிழ்நாடு.